சிவாயனம திருச்சிற்றம்பலம் பெற்றதும் மூன்றாயிரம் வருடம் கடந்தும் விருட்சம் எனும் சிறப்பு பெற்ற இலந்தை மரம் மாணிக்க வாசகர் நீத்தல் விண்ணப்பம் மற்றும் பொன்னூசல் பாட பெற்ற திருத்தலம் உலகின் முதல் சிவன் கோவில் எனும் பெருமைக்குரிய திரு உத்தரகோசமங்கை அருள் தரும் மங்களேஸ்வரி உடனுரை அருள்மிகு மங்களநாதர் குடமுழுக்கு விழாவிற்கு அனைவரையும் வருக என வரவேற்கிறோம் பல நூறு ஆண்டுகளுக்கும் முற்பட்ட இவ்வாலயத்தின் நந்தி மண்டபம் அம்பாள் முன் மண்டபம் ராவணன் மண்டோதரி திருமணம் நடைபெற்ற மண்டபம் உள்ளிட்ட அனைத்து பிரகாரங்களின் தூண்களும் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டு தீர்த்த குலம் தூர்வாரப்பட்டும் கல்தளம் பதித்து வர்ணங்கள் பூசுதல் உள்ளிட்ட அனைத்து பணிகளும் நிறைவு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் நான்காம் தேதியன்று காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்திருபது மணிக்குள் ராமநாதபுரம் சமஸ்தானம் தலைமையில் குடமுழுக்கு விழா நடைபெறவுள்ளது ஆண்டிற்கு ஒரு நாள் மட்டும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் மரகத நடராசர் ஏப்ரல் ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணி முதல் குடமுழுக்கு நடைபெறும் நான்காம் தேதி மாலை வரை சந்தன காப்பு கலைக்கப்பட்டு மரகத மேனியாக காட்சியளிக்க உள்ளார் ஆடல் வல்லான் திருமேனிக்கான அனைவரும் வருக அழைப்பில் மகிழும் ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானம் மற்றும் அரண்பணி அறக்கட்டளை கோவை திருச்சிற்றம்பலம்